Welcome to Isai tamil samayal. மாம்பழ புளிச்சேரி கேரளா டிஷ் சுவையாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு பெரிய மாம்பழம் தோல் நீக்கிட்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டம்ளர் தண்ணி விட்டு கடாய் மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் மாம்பழம் வேக வச்சுக்கலாம். அரைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் வேணுங்கிறத பார்க்கலாம். சின்ன மிக்சி ஜாரில் ஒரு கப் துருவின தேங்காய், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டம்ளர் தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மாம்பழம் வெந்துருச்சு. தேங்காய் அரைச்ச விழுதை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்து விட்டுருக்கேன். இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு கம்மியாக இருக்குன்னு சேர்த்துருக்கேன். தேங்காய் கொதித்து பச்சை வாசமெல்லாம் போகட்டும். அஞ்சு நிமிஷம் கழிஞ்சு பார்க்கலாம். ஒரு கப் ஃப்ரெஷ்ஷான தயிர் மத்தால கடைஞ்சி விட்டுருக்கேன். நல்லா கொதி வந்துட்டுருக்கு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தயிர் சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். தாளிப்பு கொடுத்துடலாம். சின்ன வடைச்சட்டியில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு, எட்டு வெந்தயம், ரெண்டு வரமிளகா ரெண்டாக கட் பண்ணி தாளிப்பு கொடுத்துருக்கேன். சுவையான மாம்பழ புளிச்சேரி ரெடி ஆயிடுச்சு. சூடான சாத்தோட அப்பளம் பொரித்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். யார் யாருக்கு மாம்பழம் பிடிக்குமோ லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.